ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடக லக்னத்திற்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒன்பதாம் இடத்துல சனி பெயர்ச்சி ஆகி போயிட்டுருக்கு இல்லையா, அது டெப்த்தாக பார்க்க போகிறோம் பலனை. அந்த சனி இப்போ சனி நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியில் போயிட்டுருக்காரு. அந்த சனியினுடைய நட்சத்திரம் என்பது ஒன்பது பகுதிகளாக நம்ம பிரித்து பலன் பார்க்குறோம். அதில் சனி சனியாகவும் புதனாகவும் கேதுவாகவும் சுக்கிரனாகவும் வரிசையாக ஒம்பது கிரகத்துக்கு பங்களிப்பு இருக்குது. இதுக்கு பேர் தான் உபநட்சத்திரம். இப்போ போய்கிட்டு இருக்கிறது சனி சனியினுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் போயிட்டுருக்கார். அந்த புதன் நமக்கு யார் அப்படிங்கிறத நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நீங்கள் கணித்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த புதன் நமக்கு ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு வந்திருந்தா இப்போ மூளை உழைப்பு சார்ந்த பதவிகள், மார்க்கெட்டிங் பண்ணுறது, பிஹெச்டி மாதிரி படிப்பில் அல்லது சயின்டிஸ்ட்டு, ஆராய்ச்சி கல்வி, இது மாதிரி இதுகளையெல்லாம் ஷைன் பண்ண வைக்கும். இந்த ரெண்டு ஆறு பத்து தொடர்பு மதிப்பு, புகழ், கௌரவத்தை கொடுக்கும். ஆனால் அதே புதன் நமக்கு அஞ்சு ஒன்பதாக இருந்தால் மதிப்பை குறைச்சிரும். எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ அதிகாரியாக இருந்தால் பிரச்சனைகளை உருவாக்கிடும், கஷ்டப்பட வேண்டி வந்துடும், நஷ்டப்பட வேண்டி வந்துடும், தொழிலில் வந்து கடுமையான போராட்டம் வந்துடும். இவ்வளவு வித்தியாசத்தை இருக்கும்போது நம்ம ஜென்ரலாக ஒம்போதில் சனி வந்துருச்சு, அட்டம சனியிலிருந்து நான் ரிலீஸ் ஆகிட்டேன், எல்லாமே நல்லா இருக்குதுங்கிற சொல்கிறதுக்கு ஏன் வந்து நமக்கு முடியல அப்படின்னா இவ்வளவு டெப்த்தாக உள்ளே போய் பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூன் இருபத்தி ஒன்றாந்தேதி கேதுவினுடைய உபநட்சத்திரமாக சனி செயல்படுவார். சனி நட்சத்திரத்தில் தான் இருப்பார், ஆனால் கேதுவினுடைய உபநட்சத்திரத்தில் போகிறார். அப்போ கேது நம்ம ஜனன ஜாதகத்தில் எங்கே இருக்கார், எந்த பாவத்தினுடைய உபநட்சத்திரமாக இருக்கார், இதை தெரிஞ்சுக்கணும். ரெண்டு ஆறு பத்து தொடர்பில் இருந்தால் நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்க போகுது, வருமானம் நல்லா இருக்க போகுது. ஆனால் அஞ்சு ஒன்பதாக இருந்தால் இந்த சனி பத்தாம் பாவத்துக்கு அதிகாரியாக இருந்து அஞ்சு ஒன்பதாக இருந்தால் இந்த கேது திடீர்னு வேலை இழப்பை ஏற்படுத்திடும். அதே நேரத்தில் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பாக இருந்தால் வேலை இழக்க முடியாது, ஆனால் நமக்கு அதில் இல் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க, வேலையில் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் நஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
இவ்வளவு டெப்த்தாக போய் பார்க்கணும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் கடகலக்னக்காரர்களுக்கு தான், ராசி கிடையாது. திரும்ப திரும்ப நிறைய பேர் கேள்வி கேட்டுட்ருக்கீங்க ராசியா லக்னமான்ட்டு. நீங்கள் பழைய நபர்கள் நம்ம பதிவுகளை தொடர்ந்து ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கவங்க லக்னத்துக்கு பார்த்துட்ருக்கீங்கன்னு தெரியும். புதிதாக வருபவர்கள் லக்னம்தான் நிலையானது, ராசி நிலையானது அல்ல என்று உணர்ந்து இந்த லக்னத்துக்கு பாருங்கள். உங்கள் லக்னம் கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு சனி திசை நடந்து கொண்டு இருந்தால், புத்தி நடந்து கொண்டிருந்தால், சனி அந்தரம் நடந்து கொண்டிருந்தால், இப்போ நான் சொன்ன பலன்களில் டீப்பாக பார்த்து அதை வந்து நீங்கள் கண்கா கண்காணிக்கலாம். அது கண்கூடாக அது தெரியும், இந்த பலன் தான் நடக்குதுங்கிறது தெரியும். அப்போ ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்தின் வழியாக போகும்போது உபநட்சத்திரம் தான் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த உபநட்சத்திரம் தான் நல்லதையோ கெட்டதையோ செய்யுது. அது எதுக்கு நல்லது செய்யுது, எதுக்கு கெட்டது செய்யுதுங்கிறது நம்ம கேள்வியை பொறுத்து. இப்போ ஒன்பதாம் இடத்து வேலை இருக்குன்னு வைங்க, ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, ஒரு கமிஷன் வகை பண்ணுறீங்க, ஒரு ஐடி லைனில் இருக்கீங்க, மூளை உழைப்பு ஸ்மார்ட் ஒர்க்கு சார்ந்த ஒரு தொழிலில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்துக்கு சனி இருக்கார். பட் அதே வந்து இந்த உபநட்சத்திரமாகக்கூடிய புதனோ கேதுவோ எட்டு பன்னெண்டு தொடர்பில் இருந்தால் எந்த டைமில் இந்த புதன் ஜூன் இருபத்தி ஒன்று வரைக்கும் எட்டு பன்னெண்டாக இருந்தால் இப்போ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் ஆறு பத்து ரெண்டு தொடர்பு இருந்தால் நல்லதை அனுபவிக்க போகிறோம் கேதுவில். அப்போ இந்த வித்தியாசம் ஏன் வருது, சனி எனக்கு மாறின உடனே ஏன் பலன் தரல அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு, நமக்கு இதனால தான் பலன் தரல, இந்த உபநட்சத்திரம் சாதகமாக இல்லை அதனால் பலன் தரல அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு வச்சுக்கணும். அதை வந்து லைஃப் லாங் நீங்கள் பயன்படுத்தலாம். நமக்கு கேது எட்டு பன்னெண்டா, புதன் எட்டு பன்னெண்டா, சனி ரெண்டு ஆறு பத்தா, யார் என்ன கே ஆதிபத்தியம் என்ன பாவத்தை இயக்குறாங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் வித்தியாசப்பட்டும் பலன் நடக்கும். இப்போ ப கடக லக்னத்தில் பல கோடி பேர் இருக்கீங்க, எல்லாத்துக்குமே சனி நட்சத்திரம்தான். ஆனால் அந்த உபநட்சத்திரத்தில் போகிறது நம்ம ஜனன ஜாதகத்தில் அந்த உபநட்சத்திரம் எந்த பாவ அதிகாரியாக இருக்கோ அதை வச்சு தான் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமாக பலன் நடக்குது. அதனால் கோச்சார பலனை மேலோட்டமாக பார்க்குறத விட்டுட்டு நமக்கு என்ன திசா புத்தி நடக்குதோ அதுக்கு கோச்சாரத்தை பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்ல இருக்கிறது யாருக்கெல்லாம் கடகலக்னம் சனி திசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான். மற்ற திசா புத்தி அந்தரவங்க இந்த சனியை பற்றி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த சனி திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு இந்த புதன் யார் கேது யாருன்னு புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஆகஸ்ட் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. கேது ஆகஸ்ட் நாலுக்கு பின்னால் சனி வக்கரத்தில் வர்றதுனால மறுபடியும் புதனுடைய உபநட்சத்திரத்துக்கே வர்றாரு. அப்போ இந்த ரெண்டு கான்செப்டை நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பயன்படுத்தி கால்குலேட் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அது நமக்கு அஞ்சு ஒன்பதாக இருந்தால் அது வேலைக்கு பொருளாதாரத்துக்கு தடை என்று புரிஞ்சு கொள்ளுங்கள். ரெண்டு ஆறு பத்து நாள் நம்ம எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும், பொருளாதாரம் டெவலப்மெண்ட் ஆகும், தொழில் வளர்ச்சி பெறுங்கிறத நிலைநிறுத்தி கொள்ளுங்கள். எட்டு பன்னெண்டாக இருந்தால் நம்ம கஷ்ட நஷ்டம் பட்டுக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தம். அப்போ எப்போ இதெல்லாம் மாறும் அப்படின்னா மறுபடியும் அந்த உபநட்சத்திரம் மாறும் இல்லையா? சனி நகர நகர எந்த சாதகமான உபநட்சத்திரத்தில் சனி வருதோ அப்போ நமக்கு நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு இப்போவே பெனிஃபிட் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த உபநட்சத்திரம் உங்களுக்கு நல்ல பாவங்களை தொழில் பாவங்களை இயக்குதுன்னு அர்த்தம். அப்போ இதை வச்சு நீங்கள் கன்க்ளூஷனுக்கு வாங்க. இப்போ ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஜென்ரலாகவே ஒரு உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நல்லது கிடையாது. மூளை உழைப்புக்கு நல்லது, ஐடி லைனுக்கு நல்லது, கமிஷன் துறைக்கு நல்லது, மீடியாவுக்கு நல்லது, கிரியேட்டிவிட்டி மைண்டாக செய்யக்கூடிய அத்தனை தொழிலுக்கும் நல்லது. அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணுங்கள். இப்போ உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சனி திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு இந்த புதன் கேது இவங்கெல்லாம் வந்து உற்பத்தி சார்ந்த பாவ தொடர்பில் இருந்தால் அவங்களுக்கு இப்போ நல்லா தான் ஓடிட்டுருக்கும். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த சனி ஒம்போதுக்கு போகுது அப்படின்னா கோச்சாரத்தில் ஒம்போதுக்கு போகுது. ஆனால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனியினுடைய கொடுப்பினை உற்பத்தி தொழிலுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் இப்படி இயக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ சனி சனி நட்சத்திரத்திலே இருக்கும்போது நல்லது தான் பண்ணும், மிக மிக சிறப்பாக இருக்கும். தொழில் பலத்தை பெருக்கும், பண வரவு அதிகரிக்கும், பதவி புகழ் ப்ரொமோஷன் இதெல்லாமே வளர்ச்சி கொடுத்துரும், அதில் சந்தேகம் இல்லை. அப்போ நட்சத்திரம்ங்கிறது மேலோட்டமான பார்வை, உபநட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமான பார்வை. அந்த ஆழமான பார்வையில் பார்க்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது கெட்டது மாறுவதை புரிந்து கொள்ள முடியும். இந்த மாதம் நல்லா இருந்ததுங்க, அடுத்த மாதம் திடீர்னு டவுன் ஆயிடுச்சுங்க அப்படின்னா இந்த உபநட்சத்திர மாறுதல்கள் மூலம் நமக்கு அது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதனால் தொடர்ந்து இந்த ஜோதிடத்தினுடைய டெப்த்து, இதெல்லாம் அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜி. பாஸ்கர அஸ்ட்ராலஜிங்கிறது மிக மிக அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜி. இதில் நாம் டெப்த்தாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லா கேள்விகளுக்கும் நல்ல விடை கிடைக்கும்.
நாமளே நம்மளை எப்படி மாற்றி பயன்படுத்தி நம்ம கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்ளலாம், எது செஞ்சால் நல்லாயிருக்கும், எது செஞ்சால் நல்லா இருக்குதுங்கிறான நல்ல தெளிவை அடையலாம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.